சேண்டலப்பட்டி சேர்ந்த ஊமச்சிகுளம் எஸ் ஆர் வெற்றி பெறுதல் சார்பாக சேண்டலப்பட்டி சேர்ந்த சோழியம்மாள் அவரது காலை. அந்த காலை அடக்கி பரிசுத்தை வென்றே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஊமச்சிகுளத்தை சேர்ந்த எஸ் ஆர் வெற்றி பிரதர் சார்பாக சேண்டலப்பட்டி சேர்ந்த சோழியம்மாள் அவரது காலை. அந்த காலையை கட்டாயப்படுத்தி பரிசுத்தை வென்றே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மங்களக்குடியை சேர்ந்த மந்தையம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். மதுரை மாவட்டம் மதுரை கிழக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகம், மேற்கு ஒன்றிய, வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி சார்பாக முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே இன்னும் சிறிது நேரத்திலே ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்துடைய செயலாளர் வணிக வரி மற்றும் பத்திர பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்களும் சோழவந்தான் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் வெங்கடேசன் அவர்களும் இந்த வடமாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு செய்ய உள்ளார்கள். ஆங்காங்கே உள்ள பொதுமக்களும் பெரியவர்களும் அனைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அத்தனை பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு சிறப்பு செய்யுமாறு மதுரை மேற்கு வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயம் சிறப்பான முறையில் களம் கொண்டிருந்த காலை ஊமச்சிகுளத்தைச் சேர்ந்த எஸ் ஆர் வெற்றி பெறுவர் சார்பாக சேண்டலப்பட்டி சேர்ந்த சோழியம்மாள் அவரது காலை. அந்த காலை எப்படி எடுத்து பரிசுத்தை வென்றே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே தனி சிறப்பு பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தேடி சென்று இருக்கின்ற மங்களக்குடியை சேர்ந்த மந்தையம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இதுல எங்க பாக்குறோம், கடுகு சிறுத்தாலும் காலம் போகாது. பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மங்களக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளத்தை சேர்ந்த எஸ் ஆர் வெற்றி பெறுதல் சார்பாக சேண்டலப்பட்டியை சேர்ந்த சோழியம்மாள் அவர்கள். இந்த மாநில சிறப்பு பரிசாக மாரணி வாரியத்தை சேர்ந்த பி எஸ் ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் செல்வகுமார் பெரிய கருப்பன் அவர்கள் சார்பாக இந்த மாநில சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. மேலும் விழா கமிட்டியாளர் சார்பாக பரிசுத்தை பத்தாயிரத்தி நூத்தி ஒன்றை பெறுவதற்கு மங்கள குடிக்கு பெருமை சேர்த்திடவா, சேண்டல பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மேலமங்கலம் விவோ அவர்களது செவலக்காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிபுரம் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்து துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவினை முன்னிட்டு மதுரை மேற்கு வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எழுச்சி மிகு இளைஞரணி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற நாளை ஊமச்சிக்குளம் எஸ் ஆர் வெற்றி பிரதர் சார்பாக சேண்டலப்பட்டி சோலையம்மாள் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மங்களக்குடியை சேர்ந்த மந்தையம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி நூத்தி ஒன்றை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சேர்ந்த பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை அதே மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாரணி வரியந்த பி எஸ் ஆர் கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளர் செல்வகுமார் பெரிய கருப்பன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. விழா குழுவினர்கள் சார்பாக பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி நூத்தி ஒன்று பரிசு தொகை. அத்தனை பரிசு தொகையில சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அனல் பறக்க புழுதி பறக்க விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை ஊமச்சிக்குளம் எஸ் ஆர் வெற்றி பெறுதல் சார்பாக சேண்டலப்பட்டி சோலையம்மாள் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடிந்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே, வாடிவாசல் என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மங்களக்குடியை சேர்ந்த மந்தையம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா இல்லை இந்த காளையை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்கள் ஏக்கமா, ஊக்கமா இல்லை ஏக்கமா இல்லை மதுரை மேய திராவிட.
மதுரை மேற்கு வடக்கொன்றிய திராவிட முன்னேற்ற இளைஞரணி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டினுடைய ஆக்கமா எங்க பார்த்துருவோம். தூர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஊமச்சிக்குளம் எஸ் ஆர் வெற்றி பெற்ற சார்பாக சேண்டலப்பட்டி சோலையம்மாள் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவுக்கு தலைமை ஏற்று நடப்பதற்காக வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறையுடைய அமைச்சர் Jallikattu னுடைய நாயகர் அமைச்சர் பி மூர்த்தியார் பி ஏ அவர்கள் சிறிது நேரத்தில் இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு வருகை தர இருக்கின்றார்கள். அவர்களுடன் இணைந்து சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் ஆனந்த் ஏ வெங்கடேசன் அவர்களும் இணைந்து வருகை இருக்கின்றார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சின்னப்பட்டி என் கே ஆர் பாய் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து பரிசு. அண்ணா, என்ன மைசூர்காரன் லீடு உட்காருதுனே.
சேப்பு லீடு பாருங்க. தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே களம் கண்டுள்ள காளை ஊமச்சி குளத்தைச் சேர்ந்த எஸ் ஆர் வெற்றி பிரசாத் அவர்கள் சார்பாக சேண்டலப்பட்டியை சேர்ந்த சோழையம்மாள் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்றே என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மங்களக்குடியை சேர்ந்த மதுரை மண்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். முத்தமிழ் அறிஞர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மதுரை மேற்கு ஒன்றிய வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு தலைமை ஏற்று நடத்திட பத்திர பதிவுத்துறையுடைய அமைச்சர் மாண்புமிகு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் பி மூர்த்தி பி அவர்களும் சோழவந்தான் தொகுதியினுடைய சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அண்ணன் ஏ வெங்கடேசன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பு செய்ய உள்ளார். பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பார்த்தோம் வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சேண்டலப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, மங்களக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? இதனைத் தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டிய காலை மேலமங்கலம் வீரவோ அவரது செவலை காலை. அந்த காலை அடுப்பதற்கு மேலூர் காஞ்சிபுரம் வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு போடு அழைக்கப்படுகிறார்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து. மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாரணி வாரியந்தல் பி எஸ் ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் செல்வகுமார் பெரியகருப்பன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சின்னப்பட்டி என்ஏஆர் பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, வாழ ஒரு காளையா காளையர்களா, எங்க பாத்துருவா போட்டி இதுல போட்டு காளையா காளையர்களா. பரிசு பெறுவதற்கு மங்கள குடிக்கு பெருமை சேர்த்திடவா, சேண்டலப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? மங்களக்குடி சேர்ந்த மங்கள மங்கள வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மதுரை கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் ஆனந்த் முத்துப்பாண்டியன் சார்பாக ஒன்றில் இரண்டுல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.